உண்மையிலே மனைவி என்பவள் மயக்குபவள் அல்ல நடுவர்களே ஒரு மனைவி என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள் மனைவினாலே ஒரு அன்பு மனைவினாலே ஒரு பண்பு மனைவினாலே ஒரு தெம்பு அவளை நம்புங்க வாழ்க்கையில நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்க அப்படி உருவா இருக்கும் அப்படி வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும் மனைவிங்கிறா அப்படி வரும்பொழுது அழகா தங்க பதக்கத்தின் மேலையா இருக்கு நடுவரவர்கள்

பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வரைய வீட்டுல கால காலத்துல வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க உடனே ஒரு சொன்னாரு பாருங்க வீட்டுல என்னமா இருக்கு எல்லாம் வெளியில தான் இருக்கு அப்படின்னாரு உடனே அந்த அம்மா நினைச்சாங்க இப்படியே விட்டா அந்த பையன் சரி வர மாட்டான் இவனுக்கு அழகான மனைவி தலைவியா ஒருத்திய கொண்டு வந்தாத்தான் இவன் வந்து சொன்ன வழிக்கு வருவானு அழகா ஒரு பொண்ண பார்த்து திருமணம் முடிச்சு வச்சாருங்க இவருக்கு அதை விட்டு அவர் வீட்டை விட்டு வெளியிலே போறது இல்ல அப்பவும் அந்த அம்மா கேட்டாங்க ஏன்டா வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே குட்டி போட்ட பூனை வெளியில கடகண்ணிக்கு போயிட்டு வரலாம்ல கேட்டாங்க அப்ப இவர் சொன்னாரு வெளியில என்னமா இருக்கு வீட்டுக்குள்ளே இருக்குமா எல்லாம் அப்படி அப்ப ஒரு மனைவி தலைவியா இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குதுங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் ஆஹா உண்மையிலேயே நல்ல குரல் என்ன தின நிகழ்ச்சி பார்க்கறதுனால இதுக்கு மேலேயும் மக்களால உட்கார முடியாது ஏன்னா தூக்கம் மணி பன்னெண்டை தாண்டிடுச்சுன்னா ஆள் ஆளுக்கு அசத்த ஆரம்பிச்சிடும் சிலருக்கு சுகர் பிரச்சனை இருக்குது பிரஷர் பிரச்சனை இருக்குது தூக்கம் முடிச்சா காலையில என்னென்ன பிரச்சனையும் இருக்கு பிள்ளைகள் வச்சிருக்க கூடியவர்கள் இருப்பாங்க அதனால பன்னெண்டு மணிக்கு மேல தின நிகழ்ச்சி பார்க்கும்போது அவங்களுக்கு அசதி வரத்தான் செய்யும் இருக்கவங்க இருங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிருவோம் இந்த அம்மா ரொம்ப நாளா நான் பாடையில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் தான் பாடுறாங்க பாட்டு பாடையில பாட்டு தான்மா தான் ஆனா இவ்வளவு பேச்சு பேசினார் இல்லங்க மனைவி வந்து என்னைக்குமே தலைவிதான் எப்படி தருமா சொல்றேன் சுமந்தவள் தாய் என்றால் சுமப்பவள் மனைவி நடுவரவர்களே வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் மனைவி கருத்தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து உங்க குடும்பத்தை காத்து நிற்பவள் மனைவி அப்படிப்பட்ட மனைவி தலைவியா எப்படி தருமா இருப்பா அப்படி பால் வண்ண பருவங்க

பூவே குஞ்சு முருகாவே ஆனா நடிகர் அவர்களே உண்மையிலே பாருங்க போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விரிவிற்கு ஓடி வந்தாரு நான் கேட்டேன் ஓடி வர்றீங்களே அப்படின் என்னை ஒரு நாய் துரத்திரிச்சிடி அப்படின்னாரு உடனே நான் அப்படின்னு கேட்டேன் தாண்டி வந்துச்சு ஆதார் கார்டை காட்டினேன் திரும்பி போயிடுச்சு அவ்வளவு ஆதார் கார்டுக்கு ஆனா என்னதான் நடுவர் அவர்களே இப்படி இருந்தாலும் கூட ஒரு கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்

அந்த வானம் தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட தெரியல எண்ணி செல்லும் அப்படின்னா உடனே நான் கேட்டேன் நான் அவ்வளவு அழகா இருக்கனா தான் அப்படிங்கிறேன் அவ்வளோ அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டே இருக்கிறாரு ஆனா உண்மையில என்னதான் கணவன் மனைவிக்குல அப்படி சண்டை இருந்தாலும் கூட தாம் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை நிவர்த்தி பண்ணும் பாருங்களேன் அதுதாங்க ഉമ്മയിലെ നടുവർ അവ பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி குடும்பத்தின் கைகாட்டி உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் ஊட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி அதனால் அவள் பொண்டாட்டி அந்த பொண்டாட்டி வருகின்ற வாழ்க்கை என்றைக்குமே தலைவலி அல்ல ஒரு குடும்பத்தின் தலைவிதான் என்று சொல்லி இதுவரை கேட்ட சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை படிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான குரல் கேட்ட கேள்வி என்ன மனைவி என்பவள் குடும்பத்தில் தலைவியா தலைவலியா அதை கொண்டு வீட்டுக்கு கொண்டு வீங்க என்ன சொல்றாங்க தலைவலி தான் அப்படிங்கிறாங்க உண்மையுக்கு சொல்ற பார்க்கும் போது நியாயமா தான் தெரியுது பெண்டவட்டிங்கிறவ சந்தேக புத்தி முடிச்சவ என் பொண்டாட்டி நான் சொல்றேன் போன மாசம் ஒரு பட்டி எல்லாரையும் வேன்ல கொண்டு இறக்கி விட்டு விட்டு விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன் என் பொண்டாட்டி கதவை திறந்தா உள்ள போனேன் என் கெட்ட நேரம் எவ விட்டு முடியோ சட்டையில் ஒட்டிருந்துருக்கு எடுத்து டேபிளில் வச்சு விட்டு பார்க்கறா சுருங்குதா சுருங்கலையான்னு சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காருன்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும் எவ்வளோடா உரைச்சிக்கிட்டு வந்தேன் பட்டிமன்றமே போமானா வீட்டில் ஒடுன்னுட்டான் ஒரு ஆசு காசு முடிஞ்சு வச்சு திருப்பி போறியான்னு கேட்டேன் நீங்கள் அடிப்ப அடிக்க மாட்டேன் கவனமாக போயிட்டு வாடான் ஒரு வாரம் சென்று பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன் ஒரு முடியும் இல்லை நம்பி வீட்டுக்கு போயிட்டேன் வெள்ள முடிவுன்னு வேட்டில இருந்திருக்கு எடுத்துட்டா இப்ப யார கிளவி எத்தோது பண்ணி வச்சிருக்கியாடா இல்ல டையடிக்க மறந்துட்டாள போதும்டா சாமின்னு கூப்பிடப்படுத்தி மூன்றரை மாசம் போகல பட்டிமன்றம் காசு முடிஞ்சு வச்சு மறுபடி போறியாட்டேன் குத்து வேடா ஏய் தனியா கார் எடுத்துட்டு போய் தனியா வானா தனியாவே கார் எடுத்துட்டு பட்டிமன்றம் முடிச்சு தனியாவே போய் வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறிப்புட்டு வீட்டுக்குள்ள போறேன் என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுத்து இப்படி ஒரு சுத்து நம்ம தான் எல்லாத்தையும் உதறிட்டோமே பிம்பிளிக்கு பிளாப்பின்னே கேட்டாவாரு இப்போ யாரும் மொட்டத்தில் காரியை தோது பண்ணி வச்சிருக்கான்னு கேட்கறேன் இந்த சந்தேக புத்தி ஆம்பளைக்கு வருமா எல்லா ஆம்பளையும் அவன் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் மச்சா அவங்க அக்கா வந்துருச்சா பாசத்தில் கேட்கறது இல்லை அவ அங்க இறங்கிட்டனா இங்க நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான் ஏ மொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா ஒரே ஜாலி வரேன் ஃபோன் பண்ணா வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன் வந்தவன் வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை நேர கிச்சனுக்குள்ளே போனான் வந்து எட்டி சட்டையை பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை டாய் உண்மையை சொல்லு சிகரெட்டு குடிச்சியா இல்லை அப்படின்னே சூடத்தை வச்சு சத்தியம் பண்ண சொல்கிறேன் சிகரெட்டு குடிச்சியா கொடுக்கலையா குடிச்சேன் எத்தனை மூணு மூணா அஞ்சா அஞ்சு எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாயா இதுக்காக நான் சிகரெட் குடிக்கிறதா நிப்பாட்டிட்டேன் டெக்னிக்கை மாற்றிட்டேன் கேஷ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் முடிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன் வாழ்க்கையில வாழ்க்கையில் பொண்டாட்டி அவ்வளோ விமிசையை கொடுக்குறான் அவங்க அப்பா அம்மா வந்தா சந்தோஷமா இருக்கிறா எங்க அப்பா அம்மா வந்தா எரிஞ்சு விழுவுறா அவங்க கட்சி வந்தா அவ்வளவு பாசமா இருக்கா ஏன் கட்சி விண்டா என்னென்ன பண்ணணுமோ அதை பூரா பண்ணி வச்சு இமிசையை கொடுக்குறாங்க நீ உன் தங்கச்சி வந்தா நாங்கள் என்னைக்காவது இமிசையை கொடுத்துருக்கோமா வரட்டுமா வரட்டுமா உன் தங்கச்சி தான் நம்ம வீட்டில் வந்து இருக்கட்டுமா நீ கூட ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு வாமா அது இருக்கட்டும் அந்த பாசம் நம்மளுக்கு இருக்கும் நீங்க அப்படி சொல்றீங்களா ஒன்னும் இல்லை நேற்று பத்து மணி முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன் போய் கதவை தொடங்குற பெட்ரூம்ல கரெக்ட் கரெக்ட் ஒரு சவுண்டு தான் பூந்துருச்சு கட்டையில உற்றே அடி எடுப்பிடும் கதவை திறந்து கட்டை எடுத்துட்டு கிட்ட போனேன் என் பொண்டாட்டி ஒரு பாக்கெட்டு மேரி பிஸ்கட்டோட உட்காந்துருக்கா என்னடி நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் வேஸ்டா போயிடப்படாதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பன்னெண்டு மணிக்காடி இல்லைங்க இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட் முடியுது அதான் முடிச்சுக்கிட்டு இருக்கேங்கிற பத்து ரூபா பிஸ்கட்டை நீ உள்ள தெளிட்டா அதை வெளியே எடுக்கிறதுக்கு முந்நூற்றம்பது ரூபாய் செலவு பண்ணும் உழைப்பு இப்படியா அன்னைக்கு வட்டி மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்கேன் ஒரு மணிக்கு எழுப்பினான் தூக்கம் மாத்திர போடாம தூங்கிட்டிய இது அக்கறையா நான் தான் தூங்குறேன்னு பொண்டாட்டியில திரி டைப் ஆப் கோபம் வர்ற பொண்டாட்டி இருக்கான் பாத்த சடப்புடன் உறண்டுச்சுன்னா அது ஒரு வகையான கோபம் இதான் சாதா கோபம் மூக்கு விடச்சு சோப்பா இருந்துச்சுன்னா அது ஒரு வகையான கோபம் இது ரெண்டும் பாத்திரம் பறந்து நம்ம மண்டையில் விழுந்துச்சுன்னா இதுதான் உச்சகட்ட கோபம் கூப்பிட்டு காது கேட்காத மாதிரியே திரிவாளு வா சட்டை பண்ண மாட்டா திரும்ப மாட்டா என்ன சமைச்ச பதிலே வராது பதில் வராது இந்த வாரம் தம்பி வாங்க மாப்பிள்ளை அப்புன்னு திரும்புவா அப்பதான் அப்ப இவ்வளவு இம்சை கொடுக்கிற காரணத்தால் மனைவி என்பவள் தலைவி அல்ல தலைவலி தான் என்று நிர்ணயம் பண்ண முடியுமா உட்கார் உக்கார் என்ன அவசரம் எல்லாருக்கும் தான் இருக்குது அப்ப இவங்க பக்கம் என்னன்னு பார்க்கணும் மனைவி என்பவள் தலைவலியா தாயை பற்றி சொன்னார்கள் நாம் அமர மடிகுடிப்பவள் நாம் பெற்ற தாய் நாம் அமர கொடுப்பவள் நம்மை பெற்ற தாய் நாம் உயரப்படியாக இருக்கக்கூடியவள் தான் நாம் கட்டிய மனைவி இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் இப்ப நம்ம ஒரு தொழில் பண்றோம் வியாபாரம் பண்றோம் நஷ்டம் ஆயிடுது நொடிச்சு போயிடுறோம் வீட்டில் போய் தனிமரமா நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்த நம்ம ஊட்டுக்கு வருவானா நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்ட நம்ம ஊட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போது மனைவி முடியாது கேட்பா ஏயா கண்கலங்கி நிக்கிற ஏ இல்லைடா எல்லாத்தையும் இறந்துட்டேன் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வச்சிருக்கேன் நம்ம பிள்ளைய எப்படி கற்றுக் கொடுக்க போயிருந்துன்னு தடுமாறுவா அவள் சொல்லுவா கையில் கழுத்தில் கிடக்குற எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு நான் இருக்கையா இன்னொரு தொழில் பண்ணி நீ பொழைச்சுக்கையா நான் மூலியா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு வேலியா இருப்பையான்னு சொல்லக்கூடியவள் அந்த கட்டிய மனைவி இல்லைன்னு சொல்ல முடியுமா உன்னை தெரிஞ்சுக்கங்க மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் வீட்டுல போய் அம்மான்னா அம்மா உடைய அந்த என்னன்னு கேட்பாங்க அப்போ மனைவி உடைய அந்த என்னன்னு கேட்பாங்க மக உடைய அந்த கேட்பாங்க சார் நம்ம சாதாரணமாக பெண்களை கேலி பண்ணிடுறோம் மனைவிய எல்லா ஆம்பளையும் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டுல இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான் கொஞ்சம் தவறிட்டு அந்த துண்டு தலைக்கு போய்தான் இப்ப சில வீடுகள்ல திருமணம் ஆகி ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் குழந்தை இல்லை இந்த சமூகம் அந்த ஆண்மகனை குறை சொல்வதாக தெரியவில்லை இவன் மலடன்னு சொல்றாங்களா மலடி என்ற வார்த்தையை காலம்பூராம் தன் கண்களில் சுமந்து கண்ணீர் ததும்ப ததும்ப மனத வேதனையோடு அந்த குடும்பத்தில் வாழக்கூடியவள் மனைவியாக வந்தவள் இவனுக்கு குறை சார் இருக்குங்கிறது அவளுக்கு தெரியும் இருந்தாலும் சமூகத்திலே நான் வாழ வந்து விட்டேன் நான் பிறந்த வீட்டுக்கும் பெருமை தேட வேண்டும் அந்த புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேட வேண்டும் என்று அவன் குறையை மறைத்து அவன் குறையை தன் குறையாக ஏற்று குறைகளை சுமந்து காலம்பூராம் கண்ணீர் சிந்த வாழக்கூடிய அவளுதான் அந்த மனைவி என்கிற பெண் இப்ப சாதாரணமா எடுத்துங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன் ஒரு வாரம் பார்ப்போம் பத்து நாள் பார்ப்போம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை ஒன்று நீங்க வந்து பாருங்க இல்லைன்னா கூட்டிட்டு போய் பாருங்கம்மா இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன் பத்து நாள் பாப்பா ஒரு மாதம் பாப்பா படுத்த படிக்க ஆயிட்டம்னுவீங்களே ஏயா கவலைப்படுற நீ உசுரோடு இருந்தால் பொதுமையா என் பூவுக்கும் பொட்டு கடையெல்லாம் நீ உசுரோடு இருந்தால் பொதுமையா கடைசி வரை உன்னை காப்பாற்றக்கூடியவர் சொன்னவள் அந்த கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும் உன்னை தெரிஞ்சுக்கின்ற நண்பர்களே நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அல்லக்கூடியவள் கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் தான் இருக்கான் மனைவி இருக்கின்ற வரைதான் படுக்கை வீட்டுக்குள் மனைவி இறந்து விட்டால் தின்னைதான் நம்மளுக்கு படுக்கை ஆகிவிடும் என்பதை மறக்க முடியாது மனைவியை பற்றி யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா மனைவியை பற்றி யாரிடம் கேட்க வேண்டும் கடைசி காலத்தில் தன் மனைவியை இழந்துவிட்டு ஒவ்வொரு வேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் மீடாக அலைகிறானே அந்த தகவலை கேட்டு பாருங்கள் மனைவினுடைய அருமை என்னவென்பது தெரியும் தவிச்ச வாய்க்கு தன் கொடுக்க என் மனைவி இல்லையே என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்ட என் மனைவி எங்கே என்ன சாப்பிட்றீங்க இந்த வேலைக்கு இதை சாப்பிடுங்க காலையில் இதை சாப்பிடுங்க மத்தியானம் இதை சாப்பிடுங்க இரவு இதை சாப்பிடுங்க காலையில் கீரை வைக்கிறேன் மத்தியானம் கீரை வைக்கிறேன் முருங்கைக்காய் வைக்கிறேன் பொரியல் வைக்கிறேன் என்ன வேண்டும் என்று கேட்பவள் தான் மனைவி சாப்பிட்டான்னு கேட்கக்கூட இல்லாமல் அந்த இழந்து விட்டு துடிக்கிறானே அந்த ஆண்மகனை கேட்டு பாருங்கள் மனைவி என்பவள் தலைவியா தலைவழியா என்பது தெரியும் கொரோனா காலத்துல நம்ம நினைக்கிறான் எல்லா கடைகளும் மூடிட்டான் எல்லா தாவணங்களையும் மூடிட்டான் பஸ் ஓடல லாரி ஓடல ட்ரெயின் ஓடல கார் ஓடல ஏன் ஆலயங்களுக்கு கூட பூட்டு போட்டார்கள் ஆனால் பூட்டப்படாமல் அடைக்கப்படாமல் இருந்த ஒரு இடம் நம் மனைவியினுடைய சமையல் அறையா நிற்க முடியும் அவர் இருந்தாலே கடைசி வரைக்கும் இப்போ ஒரு வீட்டில் ஒரு தாத்தாவும் பாட்டி இருப்பாங்க வயசாயிடுச்சு தாத்தா கட்டிலில் படுத்துருப்பார் பாட்டி கீழே படுத்துருப்பாங்க அந்த பாட்டி குச்சியை தட்டுக்கிட்டே படுத்துருப்பாங்க கொஞ்ச நேரம் அந்த தட்டலைன்னு வச்சுங்களே தாத்தா கேட்பார் என்னங்கிறேன் அப்படிம்பார் இல்லை அசந்து தூங்கிட்டேன் தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார் இருமலையின் வைங்கிலே பாட்டி கேட்பாங்க ஏங்குறேன் இல்லை தூங்கிட்டேன் அது என்ன தெரியுமா வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாரோ என்ற பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடா என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே ஒரு குடும்பம் என்பது ஆதி காலத்திலிருந்து நம் ஆண்டவன் காலத்திலிருந்து அது முருகனாக இருக்கட்டும் ஒவ்வொரு தெய்வங்களும் குடும்பத்தோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு தெய்வங்களும் மனைவியோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள் நம் தெய்வீகம் நம் ஆன்மீகம் திருக்கல்யாணங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கிறது தெய்வங்களே திருமணங்கள் நடத்தி நம்மளுக்கெல்லாம் புத்தி சொல்கிற காரணத்தால் திருமண பந்தம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமான தேவை சந்ததி விருத்தி அடைய குடும்பம் அடைய மனைவி என்பவள் தேவை மனைவி என்பவள் ஒருபோதும் குடும்பத்தில் தலைவலியாக இருக்க முடியாது அவர் தலைவியாகத்தான் இருக்க வேண்டும் அவளை கொண்டாடுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்